Birthday dear Mr local.
ஊதாய்ப்பேன்.
சொல்லுங்க. Happy birthday Aravind.
பாருங்க, வடியா கிஃப்ட் வந்திருக்கான். நன்றி தம்பி மாறே, நன்றி நன்றி நன்றி.
ஹலோ அண்ணா தம்பிமார் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன நடப்பு இன்றைக்கு?
இன்றைக்கு என் நண்பனுக்கு பர்த்டே. அப்போ அவனுக்கு அது செலிப்ரேட் பண்ணுறது தெரியக்கூடாது. ஒரு சர்ப்ரைஸாக எங்களை பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஏற்பாடு செய்திருக்கோம்.
அது சரி. ம் ம்
அவன் வர விட்டு ஒரு சர்ப்ரைஸாக அவருக்கு கேக் வெட்டணும்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கோம். நைட்டே வந்திருக்கணும், கொஞ்சம் பிரச்சனையால் வந்து கொள்ளல.
ம்
அதனால் இப்போ மார்னிங் வெட்டிடுவோம்னு சொல்லி பிளான் போட்டாச்சு. இப்போ எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம். ஆள் வர்றது மட்டும்தான் பாக்கியாக இருக்குது.
அதான் நாங்க வீட்டளவுல ஒன்றும் செய்யலைன்னா அவங்க அம்மா ஹோட்டல்ல இருக்கிறதால இதை பத்தி ஒன்றும் யோசிக்கல.
ஓகே,
ஆனா உங்களுக்கு எல்லாருக்கும் முதல்ல நன்றி சொல்றேன். நான் என்னால் ஒன்றும் செய்யலாம் போயிட்டு நீங்க இந்த அளவுக்கு அரேஞ்ச் பண்ணிக்கிறீங்க, அதுக்கு நன்றி. ஹாப்பி பர்த்டே அரவிந்த் கேக்கெல்லாம் வாங்கி பின்னுக்கு டெக்கரேட்லாம் பண்ணியிருக்காங்க. சரி, இப்ப நாளை வர சொல்லுவோமா?
கால் பண்ணியாச்சு,
ஆள் கால் பண்ணியாச்சு.
அது வந்து கொண்டு
ஆள் வந்து கொண்டிருக்காரு.
வந்து கொண்டிருக்கு.
திரும்ப கால் பண்ணுவோம்.
அதான்
பாப்பா அண்ணா என்ன பதில் சொல்கிறேன்னு பார்ப்போம்.
அதான் அதான்
கால் அடிச்சிருக்கோம்.
புகழ் வைக்கிறேன்.
ஹலோ.
ஓ அண்ணா சொன்னாங்க அண்ணா, வெடிக்கிற போகிற அண்ணா பார்த்துருக்கீங்க.
ஓ தம்பி, இந்த வந்துட்டு தம்பி. இந்த வந்துட்டு வந்துட்டு.
ஆ சரிங்க, ஓகே.
ஆள் வரா.
ஆள் வந்து கொண்டுதான். நான் இங்கே ஒளிஞ்சிருக்கிறேன், நான் இங்கே நிற்கிறேன் தெரியாது. பாப்பா ஆள் வந்து ஆள்ற முகத்துல எப்படி சந்தோஷம் இருக்குன்றது பாப்போனே. எல்லாரும் கூப்பிடுறாங்க, ஆளை எல்லாரும் கூப்பிடுறாங்க. உள்ள வரட்டு சரியா? என்ன மாதிரி? Happy birthday to you, happy birthday to you.
கருப்பா இருக்கு, கருப்பா இருக்கு. கேமரா எடுக்கணும், இந்தியாவில் எடுக்கணும். சொல்லிக்கிறேன் எங்களுக்கு. ஹாப்பி பர்த்டே சொன்னாலும் பிரச்சனை இல்லை. என்ன கடுவாட்டாசமா கிடக்கு. சர்ப்ரைஸா? எல்லாம் ஏன் சர்ப்ரைஸ் பண்ண?
குட்டி சர்ப்ரைஸ். இந்தாதான் நான் இல்லை, உங்களோட ஸ்டாஃப்.
யார் பிளான் பண்ண? அப்ப இவங்களா பிளான் பண்ணாங்க? அப்படியே நான் கேட்கலாம் போட்டுருக்கேன்.
ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு.
என்ன ரியாக்ட் பண்றது? 32 வயசா போய் ரியாக்ட் பண்றது இல்லை. இங்கே ரியாக்ட் வயசு போடல.
நாங்கள் அதுக்காண்டி தான் வயசு போடல.
ஐயோ வயசெல்லாம் சொல்லக்கூடாதா?
நம்ம சொல்ல வேண்டிய வயசு.
சரி, அந்த உங்களோட அந்த சைடுக்கு போங்க.
சின்ன பிள்ளை மாதிரி யாரும் காட்டிருக்கீங்களா?
ஆ போங்க. நெருப்படி.
ஜாய் சிறப்பு. ஆடுறா அவன்.
என்னையே இப்படியே தான் கூப்பிட்டாங்க. பாட்டு படிக்குமா?
பாட்டு அடிக்க போறீங்க. என்ன பாட்டு? Happy birthday.
ஊதும் போதான் படிப்போம்.
ஹாப்பி பர்த்டே பாட்டு படிக்குமே.
ஊதும் போது படிப்போம்.
விசில் அடிக்கிறான். இந்த ஆயிடுச்சு. இதோ பாட்டு படிக்க வேணுமா?
இல்ல, பாட்டு படிங்க.
ஆ படிங்க.
1 2 3.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Mr. Local. Happy birthday to you. May God bless you. May God bless you. May God bless and
keep you.
Me.
Keep you.
Happy birthday to you.
Right, okay. ஊதுவா இப்ப.
பாருங்க.
சரி கதை. அட்டகாசங்களை கேட்கறதுக்கு என்னடா செய்யறது? சரியா வின்னரை பாட்டி வைக்கணும்.
எல்லாம் சரி.
டேய் ஆசா, வின்னரை பாட்டி வைக்கணும். அப்புறம் அடுத்த பிரச்சனை.
அதான்.
பரவாயில்ல, தொப்பியும் போட மறந்துட்டீங்க. பரவாயில்ல.
சரி, இப்ப போடுவோம்.
இப்ப போடுங்க.
சரி, இப்ப வந்து மாலை அணிவிக்கப்பட போகிறது.
சின்ன பிள்ளை மாதிரி எப்படி போறீங்க?
எல்லாம்.
சரி தாங்க, மிஸ் யூனிவர்ஸ் மாதிரி இப்படியா?
ரைட்.
ஓகே, ஆ சரி, ஓகே. விளங்கிட்டா. நான் தான் வந்து ஆனழகன் போட்டிக்கு போறேன். ஐயோ கடவுளே, அட்டகாசங்களை பாருங்க. இது பிள்ளைகளுக்கு செய்யற வயசுல நம்மளுக்கு செய்யறாங்க, என்ன செய்யறது?
இங்க திரும்புங்க.
இது கொஞ்சம் டூ மச்சா தான் இருக்கு. பரவாயில்ல, என்ன மாதிரி. ரைட், ஓகே. கிட்ட வாங்க இருக்கு பாப்பா எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் ஓவரா தான் போறோம். இப்போ இப்போ சின்ன சின்ன தீர்த்தங்க அப்படிதான்.
கரெக்டாக
நன்றி.
சரி, என்னட்ட தந்துட்டு நீங்க போங்க.
போ போ போ.
வாடா வாடா, வெக்கப்படாத வாடா.
நீ தான் தீர்த்தணும்.
ஏன்டா வெக்கப்படுற?
கேக் நீ சாப்பிடுற.
ஓகே, நன்றி. நன்றி.
ஓடுங்க ஓடுங்க.
கொஞ்சம் பணம். நன்றி.
கேக்க நம்ம
கேக்கா கடும் பெரிய கேக்கா வெட்டான்.
கேக்கை வெட்டுறதுக்கே இவங்க யோசிக்கிறாங்க மச்சான். கேக் என்னடா வெட்டுறது?
ம் ம் நன்றி. இது ஒரு சுகர் வந்து நமக்கு. ம் நன்றி. என்ன கணக்கு விசாரிங்க. நல்ல ஆளா ஒரு 6 பேர் இருக்கும். இது ஒரு 50 பேர்ண்டா அது சரி.
ஒரு நேரம் 50 பேர் ஆகும் தானே அரவிந்த்?
சந்தோஷம். ஆமாம்.
ஆ ஓகே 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 இதெல்லாம் கொடுத்துருங்களா?
ரைட் ஓகே அண்ணா அப்படியே நில்லுங்க. அப்படியே கீழே குனிஞ்சு இல்லை கீழே அப்படியே கை விடு.
ரெண்டு கிஃப்ட் இருக்கு உங்களுக்குரிய
கிஃப்ட் எல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க.
சர்ப்ரைஸ்கள்.
32 வயசுல நம்ம கிஃப்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கு. விளங்கிட்டு சொல்றது இது ஒன்று இருக்கு. முறை இதை எடுப்போம். என்ன இருக்குன்னு பார்ப்பேன் சார். ரைட் ஓகே, இதான் ஒரு கிஃப்ட் என்ன? அப்படியா டிஷர்ட் உண்டா? ஜாரா. ரைட், நன்றி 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 உங்களுக்கு. அடுத்தது என்ன பெருசாக வச்சிருக்கீங்க உங்களுக்கு? கொழுகுறதுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரேம் என்ன? இங்கே பாருங்க, வடிவா இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வடிவா இருக்கா? உண்மையாக எனக்கு பிடிச்சிருக்கு. இது இப்போ உங்களுக்கு இப்போ எடுத்த ஃபோட்டோ.
அதான்
இது யூடியூப் வீடியோ. நான் ஒருக்கா அந்த வேர்ல்ட் கப் நடக்கிற ட்ராஃபி வந்து எடுத்த ஃபோட்டோ. விஷ் பை தம்பிகள். ஒரு தம்பி சது. இதான் இது சைஸ் என்னடா இது? என்னடா இவ்வளோ வடிவா இருக்குடா? இல்லடா யார் ஹீரோ படம் ஹீரோ மாதிரி இருக்குன்னு பார்த்தேன். அப்புறம் கிஷாந்த், புகழ், இங்கே ஜேகா ஜேகா வரலாம். இவன் மாற விஜயகாந்த் மாதிரி இருக்கிறா ஹீரோ மாதிரி. இந்தியாவில் தம்பி டிஷான் நிற்கிறான். ரைட், 6 பேரும் சேர்ந்து தான் செஞ்சிருக்காங்க.
ம் வடிவா இருக்கு.
நன்றி. இங்கே 2 கம்பெனியில பேர் போடுவாங்க. கெவின் கேரும் போட்டு அமெரிக்கனும் போட்டிருக்காங்க.
ம் ஒரு ஞாபகமா இருக்கும் அண்ணா.
அதான் வடிவா இருக்குன்னா சார்.
வடிவா இருக்கு.
நன்றி நன்றி. 32 வயசுன்னு மேலே போட்டாங்க. இல்லை போட்டாங்க, வயசு போயிட்டாங்க. இல்லை ரைட் பாருங்க, வடிவா கிஃப்ட் வந்திருக்கா. நன்றி தம்பி மாறே, நன்றி நன்றி நன்றி.
ம் ம்
ஏன்னா சரி, அப்போ இந்த 32வது பர்த்டே இது நீங்கள் செஞ்ச சர்ப்ரைஸா அவங்க செஞ்ச சர்ப்ரைஸா?
உங்களோட ம்
அவங்க செஞ்ச சர்ப்ரைஸ் தான். ரைட் ஓகே. தம்பி மாதிரி சர்ப்ரைஸ் பண்ண தம்பி மாதிரி எல்லாருக்கும் என்ன நன்றி. இப்போ நைஸாக எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதை மாறி மாறி கோலடியாக கிடந்தது, கோலடியாக கிடந்தது. இப்போ இங்கே வாங்க அங்கே வாங்கண்ணா டக்குன்னு வாங்கினாண்டு எனக்கு அப்போயே ஒரு மனசுக்கு ஒரு இதாக இருந்தது. நான் பேங்க்கு போகிறேன்னு சொல்லி போட்டு நான் என்ன செஞ்சேன், வலிக்கிட்டு பேங்க் போகணுன்னு இருக்கு. இப்போ கோலடிக்கு தான் ஓடி வந்ததில்லை. நன்றி. ஒரு இந்த சர்ப்ரைஸ் இந்த வருஷத்தில் இப்படி ஆரம்பிக்கும் போது வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி.
ம் நன்றின்னா நான் ஒன்றும் செய்யலை.
உங்களுக்கு நன்றி.
இந்த அரவிந்தன் அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்கிறதால வந்து வீட்டை எதுவுமே செய்யலை, இன்னும் செய்யலை.
அவங்க இஷ்டமில்லாத இருக்காங்க. வீட்டை ஒன்றும் பர்த்டே செய்யலை. அப்போ இவங்க இந்த முறை ஆஃபீஸில் தான்.
அப்போ இவங்க அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நான் என்ன செஞ்சேன்னா இதை வந்து ஒரு வீடியோவாக எடுக்கணும்னு யோசித்தேன்.
ரைட் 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 நன்றி நன்றி.
அதோட எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன்.
உங்களோட சர்ப்ரைஸுக்கு தம்பிமா எல்லாருக்கும் நன்றி நன்றி.
ம்
தம்பி இதை பாடிதான் சரிதானே?
பாத்தியா சந்தோஷம் சிரிங்கடா பாத்தியாமா சும்மா இருக்கு.
ஃபீல் பண்ணுறீங்க?
ஃபீல் பண்ணுறது ஃபீல் பண்ணுற அளவுக்கு வயசு இல்லை.
ஏ அதான்
பட் இருந்தாலும் சந்தோஷமா இருக்குது. ஆனால் என்ன சொன்னால் இப்படி மாதிரிலாம் சேர்ந்து இப்படி ஒரு விஷயத்தை அரேஞ்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு சந்தோஷமா இருக்குது.
சரி, நான் போயிட்டு வரேன்.
இன்னும் 2 வாகனமும் இப்போ காலம் வந்து நான் அப்போ வந்து சேல்ஸுக்கு போகிறதுலாம் வலிக்கிட சொல்லியாச்சாங்க.
ரூட்டு இந்த சாமான் கிசான் சொல்லல என்ன நேற்று நேற்று சாமானும் உங்களோட பேர்ல தான்
வலிக்கிறாங்க பாருங்க, அந்த வானில் தண்ணியெல்லாம் ஏற்றிட்டாங்க. இந்த வானிலையும் ஷம்போலாம் எல்லாம் ஏற்றி வச்சிருக்காங்க. ஏற்றி வச்சு போட்டிருந்தவங்க தான் பேங்க்கு போகணும் வலிக்கிட்டு என்ன பார்த்து கோல் அடிச்சு ஆனால் அவசரம் அவசரம் வாங்கன்னுட்டாங்க.
சோடா இருக்கு, 6 இருக்கு, எடுத்து குடிங்க.
அப்போ எனக்கு டவுட், என்னடா இவங்க என்ன சொல்ல வரானுங்க அப்படின்னு டவுட் ஒன்று இருந்தது மனசுக்கு. பட் இருந்தாலும் நான் அவ்வளோ பெருசாக யோசிக்கல.
என்ன
என்னையே அப்போதைக்கு பார்த்துட்டு கேமரா பேக்கோட இருந்தது.
யோசிக்கல. நான் அதான் கேட்டேன், எங்கடா வாரீங்கன்னு யோசிச்சு பண்ண கேட்டுட்டு இப்போ நீங்கள் எங்கேயோ போனீங்க.
காணுமா காசு?
கேமரா பேக் நான் யோசிக்கல. சாரி ஏதோ சொன்னீங்க என்ன பக்கத்து வீட்டாக்கண்டா. அப்போ நான் அந்த கதையை அப்படியே போட்டு நானும் அவசரம் பேங்க் காசு கொஞ்சம் போட வேண்டிய பிரச்சனை ஒன்று இருந்தது. அந்த பிரச்சனையை யோசிச்சுட்டு போகணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சடார்னு பார்க்க இப்படி சர்ப்ரைஸ் பண்ணாங்க. ஸோ நன்றி. இந்த பர்த்டேயை இவ்வளவு என்ன சொல்கிறது ஒரு நினைவு வச்சுக்கிறோமே மெமரபுளாக மாற்றினதுக்கு நன்றி. அதே மாதிரி கிஃப்ட்லாம் வந்திருந்தாங்க, ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம், அதே மாதிரி டிஷர்ட்னு சொல்லி. ஸோ கிஃப்ட் தந்ததுக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தம்பிமா எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள்.
சத்தம் போட்டுட்டு ஒரு மூட்டை
ரைட், இந்த வீடியோ கட்டாயம் என்ன சொல்கிறது அவங்களே தான் நன்றி சொல்லுவாங்க. அவங்க இன்றைக்கு
உண்மைதான். நான் இன்றைக்கு எனக்கு தெரியும்டா அப்படியே ஜேக்கானு கோல் எடுத்தேன்.
ம்
ஏன்னா பைக் ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் அரேஞ்ச் பண்ண இல்லாமல் போயிட்டுது.
ம்
என்ன மாதிரி பிளான் இருக்கான்னு கேட்க தான் எல்லாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டோம், நீங்கள் டைமுக்கு வந்தால் சரின்ட்டார்.
ம் ம்
அதோட தான் சரி இதை ஒரு வீடியோவாக எடுப்போம் அப்படின்னு தான் இப்போ கொஞ்சம்.
சரி, ஓகே. அப்போ இந்த பர்த்டேக்கு நீங்களும் எல்லாரும் சேர்ந்து விஷ் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை இந்த வருஷத்தில் நான் சந்திக்கணும், நீங்களும் சந்திக்கணும்.
சன்ரைஸ் மாதிரி வரா, அதான் நல்லது.
எல்லாருக்குமே இந்த வருஷம் நல்ல வருஷமாக அமையணும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சு கொள்ளுங்க. நான் பாய்.
ம். பாய்.